இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 19-9-2025 புரட்டாசி 3 செப்டம்பர் வெள்ளிக்கிழமை. இன்று திரியோதசி, ஆயில்யம் நட்சத்திரம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15லிருந்து 10:15 வரை, மாலை 4:45லிருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15லிருந்து 1:15 வரை, மாலை 6:30லிருந்து 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் பெருமை, மிதுனம் அன்பு, கடகம் தனம், சிம்மம் கோபம், கன்னி நிறைவு, துலாம் பயம், விருச்சிகம் மேன்மை, தனுசு செலவு, மகரம் சுபம், கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.